ஜப்பான்ல திகில கிளப்பக்கூடிய ஒரு வித்தியாசமான ரெஸ்டாரண்ட்டுக்கு நான் போனேன். அங்க என்ன இருந்துச்சுன்னா,
Oh, can you take it please? Can you take it?
நம்மள சுத்தி சுமார் 130 பாம்புகள், rat snake, corn snake, python, cobra அப்படின்னு இவ்ளோ பாம்புகள இவ்ளோ க்ளோஸா நான் பார்த்ததே இல்ல. இது ஒரு முதல் முறை அனுபவம். திகிலா இருந்தாலும் ஒரு வித்தியாசமான அனுபவமா இருந்துச்சு. வாங்க சேர்ந்து போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம். ஹலோ! வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். கொட்டும் மழையில இங்க டோக்கியோ ஸ்ட்ரீட்ஸ்ல நான் நடந்துட்டு இருக்கேன். இந்த நாள் ஒரு அவுட் ஆஃப் ஆர்டினரி எக்ஸ்பீரியன்ஸ்க்காக தான் நான் வந்திருக்கேன். அப்படி என்ன எக்ஸ்பீரியன்ஸ்ன்னு கேட்குறீங்களா? ஜப்பானோட ஒரு பாப்புலர் ட்ரெண்டான அனிமல் கஃபேஸ் தான் நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ண போறோம். எப்படி ஒரு குறிப்பிட்ட அனிமலை உங்க ஃப்ரெண்டா எடுத்துக்கிட்டு உங்க பக்கத்துல வச்சுக்கிட்டு டீ ஆர் காஃபி வந்து குடிக்கிறது. இது மாதிரி ஜப்பான்ல ஏகப்பட்ட அனிமல் கஃபேஸ் இருக்கு. இன்னைக்கு நம்ம போக போறது ஒரு திகிலான அனிமல் கஃபே. பாம்போட சேர்ந்து டீ குடிக்க போறோம். இன்னைக்கு மழைனால பொதுவா கூட்டம் கம்மியா இருக்கும்னு நினைச்சேன். அதெல்லாம் இல்ல. எப்பவும் போல ரொட்டீனா இருந்துச்சு. அப்படியே நம்ம இப்ப ஸ்னேக் கஃபே கிட்ட வந்துட்டோம்.
இந்த ஸ்னேக் எக்ஸ்பீரியன்ஸ் எங்க இருக்குன்னா, இது வந்து 8th floor Tokyo snake center. Okay, இங்கே தான் இருக்கு. இது ஹராஜுக்கு அப்படின்ற ஒரு ஏரியா மேலே அங்கே.
எலிவேட்டர் எடுத்து இங்க மேல ஸ்னேக் சென்டர் வந்துட்டேன். 8th ஃப்ளோர்ல இருக்கு. பயங்கர அமைதியா இருக்கு இந்த இடம். ஆனா ரொம்ப சின்ன கஃபே தாங்க.
உள்ளே பாருங்க, வகை வகையாக கலர் கலராக பாம்பு. திறந்து உள்ளே போவோம். ஃபுல்லாக பாம்புங்க, சின்ன சின்ன பாம்பு.
உள்ள தொறந்து வந்தோடனே ஷெல்ஃப் ஃபுல்லா பார்த்தீங்கன்னா கிளாஸ் பாக்ஸ்ல வகை வகையான பாம்புகள் வச்சிருக்காங்க. எல்லா ஸ்னேக்ஸும் அமைதியா தூங்கிட்டு இருக்கு. ஆனாலும் நமக்குள்ள லைட்டா ஒரு பயம் இருந்துகிட்டே இருந்துச்சு. அப்புறம் ஒரு அட்டெண்டன்ட் வந்து நம்மள ரிசீவ் பண்ணாங்க. ரிசீவ் பண்ணிட்டு உங்களோட ஸ்னேக்கை சூஸ் பண்ணுங்கன்ட்டாங்க.
First, please choose one snake.
Oh, I can choose a snake.
அப்புறம் தான் எனக்கு புரிஞ்சிச்சு, இங்க இருக்க ஸ்னேக்ஸ்லாம் வந்து சும்மா வச்சில்ல, இதுல இருக்க ஒரு ஸ்னேக்கை சூஸ் பண்ணி நம்ம டேபிளுக்கு எடுத்துட்டு போகலாம்.
This one?
This
This snake.
So நான் செலக்ட் பண்ணது பார்த்தீங்கன்னா இந்த பியூட்டிஃபுல்லான மில்க் ஸ்னேக். இவர் தான் நம்ம அட்டெண்டன்ட் இன்னைக்கு. இங்கே வந்து இன்னொரு விசிட்டர் வந்து பிளாக் ஸ்னேக் அவர் கம்பெனியனா எடுத்துகிட்டு போயிருந்தாரு. அது கொஞ்சம் லைட்டாக டெரராக இருந்துச்சு. அப்புறம் இவங்க நான் செலக்ட் பண்ண இந்த மில்க் ஸ்னேக்கை நம்ம டேபிள் கொண்டு வந்து வச்சிட்டாங்க. இந்த மில்க் ஸ்னேக் தான் நம்மளோட கம்பேனியன் இந்த ஸ்னேக் கஃபேல இன்னைக்கு.
Milk snake.
It's a milk snake?
Milk snake.
Oh, milk. Okay, Nelson's milk snake.
Her name.
Her name is Milko.
Her name Milko.
Milko.
Please don't open.
Okay, <laughs> yeah, sure.
Just hold. <laughs> Yeah. If you like, you can touch snakes. This is option.
Oh, I can touch snakes? Okay.
அவங்க சொன்னாங்க, தப்பி தவறி கூட இந்த கிளாஸ் பாக்ஸை ஓப்பன் பண்ணுறாதீங்க அப்படின்ட்டுன்னு.
பேர் வந்து மில்கோ. ஹாய் மில்கோ. அதுக்கப்புறம் அவங்க வந்து இங்கே அட்டென்ஷன் படிக்க சொல்லியிருக்காங்க.
குறிப்பாக அவங்க என்ன சொன்னாங்கன்னா, பாம்பை பயமுறுத்துற மாதிரி எதுவுமே பண்ணக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் ஃப்ளாஷ் ஃபோட்டோகிராஃபி பண்ணக்கூடாது அப்படின்னு.
ஆக்சுவலாக இங்கே இருக்கிற எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நான் பாய்சனஸ் ஸ்னேக்ஸ். அண்ணே அண்ணன் இல்லை அக்கா. இது வந்து அக்கா பேர் வந்து மில்கோ.
அடுத்தது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இந்த பாம்புகள் வந்து கடிக்க வாய்ப்புகள் இருக்கு, ஒரு வேளை கடிச்சா பதறாதீங்க, ஒன்றும் ஆகாதுன்னாங்க.
அழகாக இருக்குது பாருங்களேன் இதோட இது ஸ்கின் டெக்ஸ்சர் அப்படியே.
அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு பாம்பை தொடலாம். அந்த தொடுற எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 770 என். இது வந்து நமக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அதுக்கப்புறம் அதை நம்ம நெக்கு மேலே போட்டுக்கலாமா. இதுதான் முதல் முறையாக பாம்பு கஃபே. நமக்கு பாம்பு அட்டன். நீங்கள் சோலோ ட்ராவலராக வரீங்கன்னா பாம்பு உங்களுக்கு கம்பெனி கொடுக்கும்.
இது மாதிரி இங்கே வச்சிருக்க ஒவ்வொரு பாம்புகளுக்கு வந்து ஒவ்வொரு குணாதிசயங்கள் இருக்குமா. ஸோ அதை பற்றி நிறைய டீட்டெயில்ஸ் வேணும்னா இங்கே இருக்கிற ஸ்டாஃப் கிட்ட வந்து கேட்டுக்க சொன்னாங்க. அடுத்தது இது மேலே இருக்க இந்த வரி வரியான ஸ்கேல்ஸ்லாம் பார்த்தா இது வெனமஸ் ஸ்னேக் மாதிரி தெரியும். பட் ஆனால் இது நான் பாய்சனஸ்.
Ah, no eyes. Okay,
ட்ரிங்காக வந்து டீ ஆர்டர் பண்ணேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலில் இருக்க இன்னும் சில அட்வென்ச்சர்ஸ் செக் அவுட் பண்ணி பாருங்க.
நான் ஒரு ஸ்பெஷல் ஸ்னேக் ஒன்று தொடலான் இருக்கேன். வரைக்கும் பாம்பு தொட்டதில்லை, எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல.
மில்கோவை பார்க்குற ஆர்வத்தில் என்னை சுற்றி இருக்கிற இடத்தையே நான் மறந்துட்டேன். நம்ம உட்காந்துருக்க இந்த இடத்துல சுற்றி இருக்க கிளாஸ் பாக்ஸஸை பாருங்க. ஏகப்பட்ட மலைப்பாம்பு வகைகள், python, Brazilian rainbow boa, coral snake அப்படின்னு ஒரு டெரரான லைனப்.
இதுவும் பால் பைத்தன். ஓ எப்பா, ஆஹா, லைட்டாக இது பார்த்துக்கிட்டே இருந்தது, அள்ளு விட்டுருச்சு. நம்மளை பார்த்துருந்தது. இதோ பாருங்க, இங்கே ஒருத்தர், இங்கே ஏதோ ஒரு பைத்தன் போயிட்டுருக்கு. இது வந்து ஒரு ஸ்பெஷல் ஸ்னேக். இது வந்து பால் பைத்தன். இதுவும் வந்து பிரேசிலியன் ரெயின்போ. இது தூங்கிட்டு இருக்காரு ஒரு அண்ணன்.
இங்க இருக்க முக்காவாசி பாம்புகள் வந்து அது பாட்டுக்கு அமைதியா படுத்துக்கிட்டு தூங்கிட்டு இருக்கு. எக்ஸெப்ட் இந்த பிளாக் ஸ்னேக். இவர் மட்டும் கொஞ்சம் ஆர்வமா இருந்தாரு. அதுவும் குறிப்பா இவர் எப்படிடா வெளில வரலாம் அப்படின்னு வேற பாத்துக்கிட்டு இருந்தாரு. ஆனா நம்மால் மில்கோ எவ்வளோ பரவாயில்லைங்க, குவைட்டா ரெஸ்ட் எடுத்துட்டு சுத்தி இருக்கிறத அப்சர்வ் பண்ணிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் சுத்தி பார்த்துட்டு வர்றதுக்குள்ள நம்ம டீ ரெடி ஆயிடுச்சு. இந்த வெதருக்கு டீ, பக்கத்துல நம்ம பாம்பு கம்பேனியன், ஒரு அல்டிமேட்டான எக்ஸ்பீரியன்ஸ். இந்த tokyo snake center தான் ஜப்பான்ஸ் ஃபர்ஸ்ட் ஸ்னேக் கஃபே. இங்கே 100க்கும் மேற்பட்ட பாம்பு வகைகள் இருக்கு. கோப்ரா கூட வச்சிருக்காங்கன்னா பாருங்களேன்.
சைடு நடந்து போகிறதுக்கே லைட்டாக பயமாக இருக்குது. டேய், மூடி வச்சிருக்கீங்களாடா, ஏதாவது ஓப்பன் கீப்பன் பண்ணி வச்சிருக்க போறீங்கடா. லைட்டாக அள்ளு விடுதுங்க இந்த சைடு வர்றதுக்கே. இந்த ஒரு சின்ன கேப்பு, இங்கேயும் பாம்பு இங்கேயும் பாம்பு ஃபுல்லாக. இதை பாருங்க, ஒவ்வொரு வகை வகையாக இருக்குது. இது ஏதோ தண்ணியில் போட்டு வச்சிருக்கிறாங்க. இதை யூரோ ஸ்னேக் போல். பாம்பு ஊடுறப்ப அப்படியே லைட்டாக இதுவாகுது.
இப்போ நான் கடந்து வந்தேன்ல, இந்த ஜோன் மட்டும் கொஞ்சம் டெரராக இருந்துச்சு. சின்ன நேரோ ஸ்பேஸ், சுற்றி பாம்புகள். நானும் பதட்டத்தை லைட்டாக கண்ட்ரோல் பண்ணி நடந்து வந்தேன். மற்ற கஃபே கம்பேர் பண்ணுறதுக்கு உள்ளே கொஞ்சம் வார்மாக இருக்குது. ஏன்னா ஸ்னேக்ஸ்க்கு இதமான டெம்பரேச்சர் வைக்கணும் அப்படின்றதுக்காக அதை மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இந்த கஃபேலே இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான எக்ஸ்பீரியன்ஸ் தான் வந்து ட்ரை பண்ண போகிறோம். அதாவது இந்த பாம்பை நம்ம பெட் பண்ணலாம். தூக்கி மடியில் வச்சுக்கிறது, தோல் மேலே போட்டுக்கிறது, தடவி கொடுக்கறது, அந்த ஆப்ஷன்ஸ்லாம் இவங்க வச்சிருக்காங்க. நான் அதை வந்து எக்ஸ்ட்ராவாக பர்ச்சேஸ் பண்ணேன். இதில் வந்து ஒரு நார்மல் ஸ்னேக், அப்புறம் ஒரு ஸ்பெஷல் ஸ்னேக் வந்து நான் எடுத்திருக்கேன். நார்மல் ஸ்னேக் வந்து பார்த்தீங்கன்னா கார்ன் ஸ்னேக் ஏதாவது ஒன்று நீங்கள் எடுத்துக்கலாம். ஸ்பெஷல் ஸ்னேக் வந்து மலைப்பாம்பு வகைகள் ஏதாவது ஒன்று. அந்த எக்ஸ்பீரியன்ஸை பார்ப்போம். இதுக்குன்னே ஒரு தனி சீட்டிங் ஏரியா இருக்குது. நான் வந்து ஃபர்ஸ்ட் ஒரு கார்ன் ஸ்னேக்கை செலக்ட் பண்ணேன். அதை தான் அவர் எடுத்துகிட்டு வர போயிருக்காரு.
First time. First time. You gonna try?
அப்புறம் இந்த கஃபேயோட ஓனர் தான் வந்து இந்த ஸ்னேக் எடுத்துட்டு வந்தாரு. நமக்கு ஃபர்ஸ்ட் ஒரு கார்ன் ஸ்னேக் எடுத்துட்டு வந்து நம்ம மேல வந்து ஒரு டவல் விரிச்சிட்டாரு. இந்த ஸ்னேக்ஸ் வந்து யூரினேட் பண்ண வாய்ப்புகள் இருக்காம். ஸோ இது யூரின் போச்சுன்னா அது செமி சாலிடா இருக்குமாம்.
Oh.
Corn snake.
Oh, wow.
Okay.
Okay.
இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் ஒரு ஸ்னேக்க தொடுறது. நம்ம கையில இவங்க குடுத்திருக்கிறது வந்து ஒரு கார்ன் ஸ்னேக். குடுத்தோனே ஸ்னேக்கு பயங்கர துரு துருன்னு இருந்துச்சு.
Can you also stay close to me?
நான் அவர்கிட்ட என்ன சொன்னேன்னா, "அண்ணே பக்கத்திலேயே நில்லுங்க. பாம்பு ஏதாவது என் கையில இருந்து நழுவுச்சுன்னா நீங்க தான் என்ன காப்பாத்தணும்" அப்படின்னு.
Can it feel that I'm a little bit afraid now?
நான் அவர்கிட்ட என்ன கேட்டேன்னா, பாம்புக்கு வந்து இப்ப நான் பயப்படுறது புரியுமா அப்படின்னு கேட்டேன். அவரு சொன்னாரு, "இல்ல பாம்பு அந்த எமோஷன்ஸ்லாம் பிக் பண்ணாது" அப்படின்னு. பட் ஆனா அது சில பிசிக்கல் கியூஸ் எல்லாம் புரிஞ்சுக்குமாம். நம்ம body heat, movements and grip இதெல்லாம் பேஸ் பண்ணி அது கொஞ்சம் அலர்ட் ஆயிடுமாம். இப்படி பேசிக்கிட்டே இருக்கப்ப பாம்பு என் கையில பயங்கரமா ஊற ஆரம்பிச்சிருச்சு.
Oh, can you take it, please? Can you take it? Okay. Ooh.
ஆக்சுவலா அது என் கையில ஊறி அதோட தலைய வந்து என் வயித்து பக்கம் எடுத்துட்டு வர ஆரம்பிச்சிருச்சு. அதுதான் எனக்கு லைட்டா பயமாயிடுச்சு. அப்புறம் அவர் அந்த ஸ்னேக்க எடுத்துட்டு தலைய நான் புடிச்சுக்கிறேன், நீங்க பயப்படாதீங்கன்னாரு.
Okay. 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 I want to take it.
I hold the head.
Okay. Yeah, you can hold the head. Yeah, like that.
அப்புறம் கொஞ்ச நேரம் வச்சுன்ட்டு அவர எடுத்துக்க சொல்ட்டேன். இந்த கார்ன் ஸ்னேக் வந்து என் மேல மூவ் ஆவறதுல அவ்ளோ ஆர்வமா இருந்துச்சு.
Bye, corn snake. You are great. So it will not create any infection? It's good?
No, no problem.
Okay. It's really scary.
அந்த ஸ்னேக் என் கையில ஊறுச்சுல, அது ஏதாவது இன்ஃபெக்ஷன் கிரியேட் பண்ணுமா அப்படின்னு கேட்டேன். அவரு அதெல்லாம் ஒண்ணும் கவலைப்படாதீங்க, ஒண்ணும் ஆகாது அப்படின்னாரு. இப்போ அவரு பெரிய ஸ்னேக் எடுத்துட்டு வர போயிருக்காரு.
Brazil rainbow boa. இந்த பாம்பு தான் அடுத்தது எடுத்துகிட்டு வர போகிறது. Born in 2014. Okay.
இப்போ நம்ம ஹேண்டில் பண்ண போறது வந்து ஒரு ஸ்பெஷல் ஸ்னேக். இது ஒரு மலைப்பாம்பு வகை, ரெயின்போ போவா.
3 kilogram or over 3 kilogram.
Oh, 3 kilogram. Okay, you can hold the head.
Okay.
Okay, great.
I hold.
Okay, அவரை தலையை மட்டும் நான் பிடிச்சிக்க சொல்லிட்டேன், ஏன்னா அது ஊறுது. Nice. But it's really cute.
இந்த ஸ்னேக் வந்து மொத்தம் 3 கேஜிஸாம். அந்த கார்ன் ஸ்னேக்கோட இது கொஞ்சம் அமைதியா தான் இருக்கு.
How many snakes are here?
I have 130.
130 snakes.
130.
A lot of snakes.
So crazy.
Yeah.
I'm owner.
You're the owner.
இந்த கஃபே சின்னதா இருந்தாலும் இங்க மொத்தம் 130 ஸ்னேக்ஸ் இருக்காம். இவர் தான் வந்து ஓனர். அப்புறம் இவர் என்ன பண்ணாரு, எவ்வளோ நேரம் நீங்க கையிலேயே வச்சிருப்பீங்க அப்படின்னு ரெயின்போ போவாவை எடுத்து நம்ம கழுத்துல போட்டுட்டாரு.
Oh, okay. Came Close to the face. Okay.
Snake வந்து கையில இருக்க வரைக்கும் குவைட்டா இருந்தது. கழுத்துல போட்டோனே பயங்கரமா எக்ஸ்ப்ளோர் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. முதல் நேரா மூஞ்சி கிட்ட வந்துச்சு. அதுக்கப்புறம் பின்னாடி போயிடுச்சு.
My heartbeat is raising up. It's going from 110, 120.
Friendly snake.
Yeah.
ஆனா ஸ்னேக் அப்படியே லைட்டா ஃப்ரெண்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இது அந்த கார்ன் ஸ்னேக் மாதிரி இல்ல. கார்ன் ஸ்னேக் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா துரு துருன்னு இருந்துச்சு. இது வந்து ஸ்லோவா ஃப்ரண்ட் அண்ட் பேக் வந்து மூவ் பண்ணிட்டு இருந்தது. இப்போ பாம்பை அவர் எடுக்க போறப்போ அது ஒரு தரமான சம்பவம் பண்ணி விட்டுருச்சு. பாருங்க, என்னோட கையை வந்து அப்படியே காயில் பண்ணி டைட்டா பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அவர் இப்போ அந்த பாம்பை எடுக்க ட்ரை பண்றப்ப அது கொஞ்சம் டைட் ஆகுச்சு அந்த கிரிப்பை. அப்போ அவர் என்ன சொன்னார்னா, நீங்க கையை ஸ்ட்ரைட்டா வச்சிருங்க, நான் அப்படியே ஸ்லோவா எடுக்கிறேன் அப்படின்னு ஸ்லோவா அதை வந்து ரிலீஸ் பண்ணாரு. அதாவது இந்த பிபி செக் பண்றப்ப கையை வந்து டைட்டா அழுத்துற மாதிரி இருக்கும்ல, அந்த ஒரு ஃபீலிங் இருந்துச்சு. ஆனா அது சைலண்டா என் கழுத்துல ஊறுறப்ப பாருங்க, சைட்ல இந்த ஒரு சம்பவம் பண்ணிட்டு இருக்கு.
Okay, I try.
Okay, thank you. Thank you.
You're welcome. You're welcome.
Really appreciate it.
You're welcome. Yeah.
Bye bye. <laughs> You're actually much braver than me. You're strong. All right, Milko, நம்ம பிரிய போகிற நேரம் வந்துருச்சு. பாய் பாய். என்னை நல்லா நீ வந்து கம்பெனி கொடுத்த.
இந்த எக்ஸ்பீரியன்ஸ்க்கு எவ்வளோ செலவாச்சு அப்படின்றத இப்போ நான் ஸ்க்ரீனில் போடுறேன். இந்த காஸ்ட் வந்து என்ட்ரன்ஸ் ஃபீ, ஒரு ட்ரிங்க், அதுக்கப்புறம் 2 ஸ்னேக்ஸ் வந்து பெட் பண்ணுற அந்த ஆப்ஷன். இதுக்கு நான் வந்து ஆன்லைனில் எதுவுமே ரிசர்வ் பண்ணல, டேரெக்டாக வாக்கின் தான் வந்தேன். இந்த லொக்கேஷனையும் இப்போ நான் ஸ்க்ரீனில் போடுறேன்.
Bye Milko. Okay, thank you. I had wonderful experience.
You're welcome.
Bye.
See you next time.
See you. Take care. Okay, thank you. Bye. இந்த சூர்யா வந்து அயன் படத்தில் சொல்லுவார்ல, உள்ள நெருப்பு மாதிரி இருந்துச்சு தாசனை அப்படின்ட்டு, நான் அது மாதிரி தான் இருந்ததுங்க. ஆக்சுவலாக பாம்பு ஊறுறப்போ ஒரு மாதிரி உடம்பு நமக்கே வந்து சிலிர்க்குது.
இந்த எக்ஸ்பீரியன்ஸ் நம்மளோட அன்சார்டட் 200ல ஒன்றா சேரப்போகுது. ஏன்னா ஃபர்ஸ்ட் இது வந்து ஆக்டிவிட்டி ட்ரிவன், ஸ்னேக்கை பெட் பண்ணுற அந்த ஒரு ஆப்ஷன் இருந்துச்சு, ஃபீல் பண்ண முடிஞ்சிச்சு. செகண்ட் வந்து என்னோட எக்ஸ்ப்ளோரேஷன்ஸில் இது ஒரு அவுட் ஆஃப் ரொட்டீனாக இருந்தது. கடைசியாக என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் ரேட்டிங்கில் இது வேற லெவல் அனுபவமாக இருந்துச்சு.
ஓவராலாக இந்த வீடியோ எல்லாம் நீங்கள் என்ஜாய் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். அடுத்த வீடியோவில் இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோடோட வந்து உங்களை சந்திக்கிறேன். Until then, take care, take it easy, bye.